வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரிசியின் விலையை குறைக்குமாறு வலியுறுத்தி தமிழர் தாயகத்தில் போராட்டம். விலைவாசி அழுத்தத்திலிருந்து விடுவிக்குமாறும் கோரிக்கை. தாய்லாந்து பயணித்துள்ள மைத்ரி சுதந்திர கட்சிக்குள் தொடரும் முரண்பாடுகளுக்கு மத்தியில் நகர்வு. யாழ் மாவட்டத்தில் அதிகரித்து வரும் புற்றுநோயின் தாக்கம். கடந்த ஆண்டில் 70க்கும் மேற்பட்டவர்கள் மரணம். மகாராஷ்டிரா தொகுதி பங்கீட்டில் இந்தியா கூட்டணிக்கு இடையில் இணக்கப்பாடு. பாஜகவிற்கு பின்னடைவு என கருத்து. ரஃபா நகர் மீதான தாக்குதலுக்கு திகதியை நிர்ணயித்த பெஞ்சமின் நெத்தன்யாகு உலக நாடுகளின் எச்சரிக்கையை மீறி நகர்வு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அரிசியின் விலையை குறைத்து மக்களை பட்டினி சாவிலிருந்து விடுவிக்குமாறு கோரி வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்களில் இன்று போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கையில் அரிசி 200 ரூபாய்க்கு அதிகமாக விற்பனை செய்யப்படுவதனால் நடுத்தர குடும்பங்கள் உணவு உண்ண முடியாத சூழ்நிலை எதிர்நோக்கியுள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பேருந்து தரிப்பிடத்துக்கு முன்பாக அரிசியின் விலையை குறைக்குமாறு கோரிக்கை முன்வைத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அரிசியின் விலையேற்றத்தால் பசியில் வாடுகின்றோம், நிறுத்து நிறுத்து வளச்சுரண்டல்களை நிறுத்து உள்ளிட்ட சுலோகங்களை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இந்த போராட்டம் ஊடாக வந்து எங்களுடைய உணவு அன்றாட உணவு தேவையை வந்து சரியான முறையில் வந்து பேண வேண்டும் என்றும், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை உணவோடையே சில குடும்பங்கள் காணப்படுகிறது. சில குடும்பங்கள் ஒரு வேளை உணவுக்காக கூட தள்ளாடி கொண்டு திரிகிற நிலையில் வந்து இந்த நிலை காணப்படக்கூடாது என்று சொல்லியும், இந்த நிலையை முற்றாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியும், இதற்காகவே இந்த போராட்டம் வந்து வடகிழக்கு 8 மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எங்களுடைய வடக்கை பொறுத்தவரை எங்களுடைய உணவுப் பொருளாக வந்து முக்கிய காரணமாக இருப்பது வந்து அரிசி காணப்படுகிறது. அதனால் வந்து எங்களுடைய அரிசியை வந்து நிவர்த்தி செய்ய சொல்லியும், அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது இந்த விவசாயம் வந்து மிகவும் வந்து பாதிக்கப்பட்ட நிலையை காணப்படுது. விவசாயிகளுக்கான மானியமோ உரங்கள் வசதி கொடுத்திருந்தாலும் காலநிலை மாற்றங்கள் ஊடாக வந்து விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கும் இதனூடாக ஒரு நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும், செய்யப்படுகின்ற விவசாயத்துக்கு நெல்லுக்கு ஒரு பெறுமதியான விலைகள் கொடுப்பது ஊடாகவே எங்களுடைய அரிசி விலையும் குறைக்கப்படும் என்றும், அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து விவசாயிகளுடைய வந்து மானியங்கள் அடிப்படையாக ஒரு பாதிக்கப்பட்டிருந்தால், ஒரு விவசாயம் வந்து அழியப்பட்டிருந்தாலோ இல்லை காலநிலை மாற்றங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அவங்களுக்கு இவை கொடுக்குற மானியம் தான் எங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. எனவே இது தொடர்பாக இருக்கிற திணைக்களங்கள் என்ன செய்யணும்னா விவசாயிகளுக்கு உதவி செய்வது ஊடாகவே எங்களுடைய பாதிக்கப்பட்ட பாமர மக்கள் உணவாக உட்கொள்கிற இந்த அரிசியிட விலையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது.
வவுனியா ராசேந்திர குளத்தில் மக்கள் வாழ்வதற்கான ஏற்ற வகையில் பொருட்களின் விலையை குறைக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது விவசாயிகளுக்கு இலவச திட்டங்களை வழங்கி பட்டினிச்சாவு எதிர்காலத்தில் வேண்டாம், இதுபோன்ற பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மண்டாடி கேட்கின்றோம். எத்தனையோ ஏழை மக்கள் எங்கட இலங்கை பிரதேசத்தில் வசிக்கின்றார்கள். குழந்தை பிள்ளைக்கு போசாக்கு இல்லை, அதற்கான பண வசதியும் இல்லாத கஷ்ட நேரங்களில் ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூட ஒரு 5-6 குழந்தைகள் இருக்கிற தாய் தகப்பன் கூட அந்த பிள்ளைகளை ஒரு நேரத்துக்கு சாப்பிட எந்த வழியில கொண்டு போறன்ற விலை கூட இருக்கிறபடியால் இதை தயவு செய்து எங்களோட பொருட்களை விலை குறைத்து தரும்படி எங்களோட ஜனாதிபதியிடம் மேலும் மேலும் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிலாவத்தை பகுதியிலும் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டின் ஏற்பாட்டில் அரிசி விலையை குறைக்க கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பொருளாதார நெருக்கடி மற்றும் பொருட்களின் விலையேற்றம் காரணமாக வறிய மற்றும் நடுத்தர குடும்பங்களின் மத்தியில் பாரிய உணவு தட்டுப்பாடு மற்றும் போசணை குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை மக்களின் அத்தியாவசிய உணவாக சோறு காணப்படும் நிலையில் அரிசியின் விலை அதிகரிப்பு காரணமாக பல மக்கள் உணவு உண்பதற்கு பெரிதும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். அரிசியின் விலை அதிகரித்தமையினால் பாடசாலை மாணவர்கள் பாடசாலையில் மயங்கி விழுவதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் பேருந்து நிலையம் முன்பாகவும் குறித்த கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கூலி தொழிலாளியின் நாளாந்த வருமானம் 1500 ரூபாவாகவும் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரிசியின் விலையை 100 ரூபாயிலும் குறைக்குமாறு, அத்தியாவசிய பொருட்களின் விலைகளையும் குறைக்குமாறு கேட்டு நின்றனர். மேலும் அதிகூடிய விலையினால் பலர் பட்டினி சாவடைந்துள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற கவனீர்ப்பு போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அரிசியின் விலை 250 ரூபாய்க்கு மேற்பட்டு காணப்படுகின்றது. தற்போதைய பொருளாதார நெருக்கடி சூழலில் அன்றாட தினக்கூலிகள் அவர்களுக்கான வேலைகள் இல்லாத காரணத்தால் அதிக மக்கள் தினமும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பட்டினி சாவை எதிர்கொள்வதால அரிசி விலை குறைப்பதனூடாக எல்லா குடும்பங்களிலும் குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள் அதிகமாக உள்ள குடும்பங்களில் மூன்று வேளை உணவுக்கு இந்த அரிசியின் தேவைப்பாடு அதிகமாக காணப்படுகின்றது. ஆனால் அரிசியின் விலையை குறைக்க கோரி இந்த கவன ஈர்ப்பினை முன்னெடுக்கின்றோம்.
திருகோணமலை நகரசபைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
srilanka சுதந்திர கட்சிக்குள் முரண்பாடுகள் தலை தூக்கியுள்ள நிலையில் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன இன்று தாய்லாந்துக்கு பயணமொன்றை மேற்கொண்டுள்ளார். மைத்ரிபால சிறிசேனவுடன் 9 பேர் கொண்ட குழுவொன்றும் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டுள்ளது. அதே நேரம் மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான குழுவினர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்தியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்து கட்சியின் செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடியமை சுட்டிக்காட்டத்தக்கது.
srilanka சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன இன்று அதிகாலை 12:55 அளவில் தாய்லாந்தின் பாங்காக் நகருக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சுதந்திர கட்சிக்குள் பாரிய பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ள பின்னணியில் மைத்ரிபால சிறிசேன தாய்லாந்துக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளமை அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாகியுள்ளது. srilanka சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை விதித்த நிலையில் கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். srilanka முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையில் சட்டவிரோதமான முறையில் கட்சியின் அரசியல் பீட கூட்டம் இடம்பெற்று நிமல் ஸ்ரீபால் டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளதாக மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான சுதந்திர கட்சியினர் அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளனர். srilanka சுதந்திர கட்சியின் அரசியலமைப்பின் பிரகாரம் அரசியல் பீட கூட்டத்தை கூட்டுவதற்கு கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேனவுக்கு மாத்திரம் அதிகாரம் உள்ளதாகவும், எனினும் நேற்றைய தீர்மானங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அரசியல் வரலாற்றில் srilanka பொதுஜன பெரமுன எதிர்காலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என ராஜபக்ஷ விசுவாசியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். srilanka நாடாளுமன்றத்தில் எவ்வாறான குழப்பங்கள் வந்தாலும் அதனை சந்திக்க தயாராக உள்ளதாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கருத்து வெளியிட்டுள்ளார்.
நாங்கள் கடந்த காலங்களில் அவங்க நெருக்கமாக பேர் அரசியல் செய்திருக்கலாம். அந்த அடிப்படையில் நட்பு ரீதியான சந்திப்பு நானும் மேற்கொண்டது. நாங்கள் அரசியலில் எதிர்காலங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆட்களை நாங்கள் அவங்கள அவதானிக்கிறோம். இருந்தாலும் எங்களோட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஒரு பிராந்திய அரசியல் இயக்கம். எங்களோட முடிவுகளை நாங்கள் கவனமாக எடுப்போம். எங்களோட மக்களோட நன்மைகள். என்னை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தல் தான் உடனே நடத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. அது பின்னர் பாராளுமன்ற தேர்தல் பருமன் எதிர்பார்க்கப்படுது. சில நேரம் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் கூட அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாராளுமன்றத்தில் குழப்பங்கள் வரலாம், வராமலும் போகலாம். அதை பற்றி இப்போ தீர்மானிக்க முடியாது. கடந்த காலம் அப்படி நிலைமை என்று வந்தால் அந்த நேரத்தில் பேச முடியும்.
srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை உறுப்பினர்கள் அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷவை இன்று சந்தித்து கலந்துரையாடவுள்ளனர். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் இந்த அரசியல் சபை கூட்டம் நடைபெறவுள்ளதாக கட்சியின் செயலாளர் ஷாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் அண்மையில் srilanka பொதுஜன பெரமுனவின் 6 உறுப்பினர்கள் இணைந்து கொண்டுள்ளனர். அரசியல் வட்டாரங்களில் குறித்த விடயம் பேசுபொருளாகியிருந்த நிலையில் srilanka பொதுஜன பெரமுனவுக்குள் முரண்பாடுகள் காணப்படுவதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் இன்று நடைபெறவுள்ள அரசியல் சபை கூட்டத்தில் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் srilanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி களமிறங்கும் வேட்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அரசியல் விடயங்கள் தொடர்பிலும் இந்த கூட்டத்தின் போது ஆராயப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு இலங்கையில் உள்ள பள்ளி வாசல்களின் பாதுகாப்பிற்காக srilanka இராணுவத்தினரை பயன்படுத்துவதற்கான விசேட திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. srilanka காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பணிப்புரைக்கு அமைவாக காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் குறித்த பாதுகாப்பு திட்டத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் உள்ள 3203 பள்ளிவாசல்களில் மத வழிபாடுகள் நடைபெறும் 2453 பள்ளிவாசல்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் உள்ள சகல காவல் பிரிவுகளிலும் உள்ள பள்ளிவாசல்களின் மௌலவிகளையும் சந்தித்து தற்போது வழங்கப்பட்டுள்ள சிறப்பு பாதுகாப்பு திட்டம் தொடர்பில் விளக்கமளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த பள்ளிவாசல்களின் பாதுகாப்பிற்காக 5580 காவல்துறை அதிகாரிகள், 510 சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் 1260 இராணுவத்தினர் உள்ளிட்ட 7350க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை ரமலான் பண்டிகை மற்றும் சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை சிறை கைதிகளை உறவினர்கள் சந்திக்க விசேட ஏற்பாடு செய்யப்படும் என srilanka சிறைச்சாலை ஆணையாளர் ஊடக பேச்சாளர் காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். சிறையில் உள்ள இஸ்லாமிய மத கைதிகளை ரமலான் பண்டிகை தினமான 11ஆம் தேதி உறவினர்கள் சந்திக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் 12ஆம் மற்றும் 13ஆம் தேதிகளில் ஏனைய கைதிகளை உறவினர்கள் சந்திக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள விதிமுறைகள் மற்றும் முறையான சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளுக்கு அமைவாக வீட்டிலிருந்து கொண்டுவரப்படும் உணவு, இனிப்புகள் மற்றும் சுகாதார பொருட்களை மாத்திரம் கைதிகளுக்கு உறவினர்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காமினி பி திசநாயக்க மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை புனித ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் முஸ்லிம் குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தில் வைத்து 150 முஸ்லிம் குடும்பங்களுக்கு இந்திய துணை தூதுவர் சாய் முரளியினால் உதவி பொதிகள் வழங்கப்பட்டுள்ளன.
அப்படியே தொடர்ச்சியாக 10 வரைக்குமான இலக்கங்களை வைத்திருப்பவர்கள்.
ஈத் மற்றும் ரமதான் மாதம் புனித மாதம். இது மனிதனுக்கும் இறைவனுக்கும் மற்றும் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையில் உள்ள அன்பை வெளிப்படுத்துறதுக்கும் மற்றும் கொண்டாடுறதுக்கும் ஒரு நல்ல நேரமாக பார்க்குறேன். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சி வந்து இந்திய மக்களுக்கும் மற்றும் உங்களுக்கும் இருக்கிற நட்பு, அன்பு மற்றும் உறவுகளை கொண்டாடுறதுக்கு ஒரு நல்ல தொடக்கமாக பார்க்குறேன். அதனால் இந்திய அரசாங்கத்தின் சார்பாக மட்டும் இல்லை, இந்திய மக்களின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை மற்றும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் அதிக வெப்பநிலையுடன் கூடிய காலநிலை நிலவி வரும் சூழலில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தெற்கே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளமையினால் மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது.
இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், சப்ரகமுவ, மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக வெப்பமான காலநிலை நிலவி வருகின்றது. சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாகவும் srilanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் வவுனியாவில் 37.1 பாகை செல்சியஸ் உயர் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் இலங்கைக்கு தெற்கே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளமையினால் மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக 11ஆம் திகதி முதல் 14ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. அதிகரிக்கும் வெப்பநிலையை குறிப்பிட்ட காலத்திற்கு மழை தணிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான சூழலில் வவுனியாவில் இன்று காலை அதிக பனிமூட்டத்துடன் கூடிய காலநிலை காணப்பட்டுள்ளது. அதிகளவு பனிமூட்டம் காரணமாக வாகன சாரதிகள் சிரமங்களுக்கு முகம் கொடுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் கடந்த வருடம் புற்றுநோயினால் 71 பேர் உயிரிழந்துள்ளதாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். அதே நேரம் யாழ் மாவட்டத்தில் கடந்த வருடம் 776 பேர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் புற்றுநோயின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் சரியான உணவு பழக்கத்தை பேணுவதன் மூலம் புற்றுநோயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முடியும் என யாழ்ப்பாண வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக வருபவர்களில் மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், சூலக புற்றுநோய், வாய் புற்றுநோய், சுவாசம் தொண்டை பகுதிகளில் ஏற்படும் புற்றுநோய், உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோய் என பல வகையான புற்றுநோய்கள் இனம் காணப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். புற்றுநோய் தொடர்பான அறிகுறிகளை ஆரம்பத்தில் கண்டறிவதன் மூலம் அதற்கான சிகிச்சை முறைகளை உரிய வகையில் மேற்கொண்டு புற்றுநோயை முற்றாக குணப்படுத்த முடியும் என அவர் கூறியுள்ளார். பெரும்பாலான பெண்கள் மார்பக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் 30 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் சுய பரிசோதனை மேற்கொள்வதுடன் கட்டிகள் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியரை நாட வேண்டும் எனவும் வைத்தியர் ஜமுனானந்தா கேட்டுக்கொண்டுள்ளார். மார்பக புற்றுநோயினை ஆரம்பத்தில் கண்டறிவதன் மூலம் அதனை 100% குணப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். புகைத்தல், வெற்றிலை பாவனை மற்றும் மதுபானம் அருந்துவதால் ஆண்களுக்கு வாய் மற்றும் ஈரல் புற்றுநோய் ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
srilankaவின் மின்சார சபையை மறுசீரமைப்பது தொடர்பான திருத்தச் சட்ட மூலத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இதற்கமைய மின்சார சபையை மறுசீரமைப்பதற்கான சட்டமூலம் ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
srilankaவின் மின்சார சபையை மறுசீரமைப்பதற்கான சட்டமூலம் கடந்த டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சட்டமூலத்தில் காணப்பட்ட சில குறைபாடுகளை மையப்படுத்தி கடந்த காலங்களில் பல வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் திருத்தி அமைக்கப்பட்ட சட்டமூலத்திற்கு தற்போது அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக srilanka மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். குறித்த சட்டமூலம் இந்த வாரத்திற்குள் வர்த்தமானியில் வெளியிடப்படவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் 60 முதல் 90 வயது வரையான 57 பேர் தற்போது srilanka நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் 40 வயதிற்கும் குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை 26 என பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார்.
இலங்கையிலுள்ள இளைஞர் மற்றும் யுவதிகள் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடக்கூடிய பின்னணியை உருவாக்குதல் காலத்தின் தேவை என நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். வயது முதிர்ந்தவர்கள் இந்த சூழ்நிலையை இளைஞருக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய காலம் தற்போது உருவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவமும் மிகவும் வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் காணப்படுவதாகவும் இதனை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் பெரிய வெங்காயத்தை தவிர ஏனைய எந்தவொரு அத்தியாவசிய பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படாது என srilanka வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதே நேரம் பண்டிகையை இலக்காக கொண்டு வர்த்தகர்கள் பொருட்களின் விலையினை செயற்கையாக அதிகரிக்க முயற்சித்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் சகல சலுகைகளும் தடை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் மற்றும் தரமற்ற பொருட்களை நுகர்வோருக்கு வழங்கும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என srilanka வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். srilanka வின் நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை விடுமுறை நாட்களில் தடையின்றி எரிபொருள் விநியோகம் இடம்பெறும் என srilanka மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 12 மாதங்களுக்கு போதுமான எரிபொருளை இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அமைச்சு திட்டமிட்டுள்ளதாகவும் புதிய எரிபொருள் நிலையங்களை நிறுவுவதற்கு பல விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலையில் உள்ள சிவன் ஆலயங்களில் வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேச்சர ஆலயத்தின் ரதோற்சவ திருவிழா பெரும் திரளான பக்தர்களின் பங்கேற்புடன் இன்று மிக சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த திருத்தலம் இலங்கையில் தேவார பாடல் பெற்ற ஆலயம் என்ற சிறப்புடைமையை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவு கடற்பரப்பிற்கு அருகே கடற்றொழிலில் ஈடுபட்ட தமிழக கடற்றொழிலாளர்கள் மீது srilanka கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தமிழக கடற்றொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழக கடற்றொழிலாளர்கள் மீது srilanka கடற்படையினர் இரும்பு கம்பிகள் கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகம் ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து நேற்றைய தினம் கடல் தொழிலில் ஈடுபடுவதற்கான அனுமதி சீட்டை பெற்று சுமார் 300க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் தமிழக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு சென்றுள்ளனர். இவர்கள் கச்சதீவு அருகே கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த srilanka கடற்படையினர் தமிழக கடற்தொழிலாளர்களின் விசைப்படகு ஒன்றுடன் மோதியதில் குறித்த படகு சேதமாகியுள்ளது. இதனையடுத்து குறித்த விசைப்படகில் இருந்த 4 கடற்தொழிலாளர்கள் மீது இரும்பு கம்பியால் தாக்கியதாக தமிழக கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் படுகாயமடைந்த குறித்த கடற்தொழிலாளர்கள் கரைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் வீடு திரும்பியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் Srilanka கடற்படையினர் தமிழக கடற்தொழிலாளர்களை தாக்குவதும் கைது செய்வதும் தொடர் கதையாக இடம்பெற்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் விரைந்து செயற்பட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரிசியின் விலையை குறைக்குமாறு வலியுறுத்தி தமிழர் தாயகத்தில் போராட்டம். விலைவாசி அழுத்தத்திலிருந்து விடுவிக்குமாறும் கோரிக்கை. தாய்லாந்து பயணித்துள்ள மைத்ரி சுதந்திர கட்சிக்குள் தொடரும் முரண்பாடுகளுக்கு மத்தியில் நகர்வு. யாழ் மாவட்டத்தில் அதிகரித்து வரும் புற்றுநோயின் தாக்கம். கடந்த ஆண்டில் 70க்கும் மேற்பட்டவர்கள் மரணம். மகாராஷ்டிரா தொகுதி பங்கீட்டில் இந்தியா கூட்டணிக்கு இடையில் இணக்கப்பாடு. பாஜகவிற்கு பின்னடைவு என கருத்து. ரஃபா நகர் மீதான தாக்குதலுக்கு திகதியை நிர்ணயித்த பெஞ்சமின் நெத்தன்யாகு. உலக நாடுகளின் எச்சரிக்கையை மீறி நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.